வணக்கம். விருச்சிக ராசி பெண்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். இதுவரை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் இந்த மாதம் அஷ்டமத்தில் அடியெடுத்து வைக்கப் போகிறார். துணிவும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய நேரம் இது. தொட்ட காரியங்களிலெல்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்க வேண்டுமென்றால் குரு பகவானை கட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கு இரண்டு ஐந்து இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. அவர் அஷ்டமத்தில் சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வை இரண்டாம் இடமான தன வீட்டை பார்க்க போகிறது. தனஸ்தானத்தை பார்க்கும் குருவால் தன வரவு தாராளமாக வந்து கொண்டே இருக்கும். செல்வாக்கு மிக்கவர்களின் பழக்கத்தால் சிறப்பான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளப் போகிறீர்கள். கல்வியில் தேர்ச்சி பெற்று கடல் தாண்டி பணிபுரியும் வாய்ப்பும் உங்களுக்கு உண்டு. அஷ்டம குருவின் ஆதிக்கத்தால் ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட தொல்லைகள் அகழும். நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும். எல்லா விதத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் இது. குரு ஸ்தலங்களை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு யோக பலம் பெற்ற நாளில் சென்று வழிபட்டு வருவது மிகவும் நல்லது. இந்த குரு பெயர்ச்சியினால் குருவினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு இரண்டு நான்கு பனிரெண்டு இந்த மூன்று இடங்களில் பதியப் போகிறது. அந்த இடங்கள் எல்லாம் புனிதமடைய போகின்றன. இரண்டாம் இடத்தில் குருவின் பார்வை பதிவது மிகுந்த யோகத்தை உங்களுக்கு தரும். தொட்டது துலங்கும். தொழில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நேரம். வெற்றிக்குரிய தகவல்கள் உங்களை தானாக தேடி வரும். குருவின் பார்வை நான்காம் இடத்தில் பதிவதால் குடும்ப முன்னேற்றம் கூடும். கொடுக்கல் வாங்கல்கள் எல்லாம் ஒழுங்காகும். தாய் வழி ஆதரவு உங்களுக்கு திருப்தி தரும். குருவின் பார்வை பனிரெண்டாம் இடத்தில் பதிவதால் ஆன்மீக பயணங்கள் அதிகரிக்கும். உடன் பிறப்புகளின் திருமண முயற்சிகள் கைகூடும். பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்களை வாங்குவதில் ஆர்வமாக இருப்பீர்கள். அதே நேரத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். உங்கள் ராசிக்கு இரண்டு ஐந்து இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. அவர் வக்கரம் பெறும் இந்த நேரத்தில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். விரயங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். மற்றபடி இந்த விருச்சிக ராசி பெண்களுக்கெல்லாம் இந்த குரு பயிற்சி அற்புதமாக இருக்க போகிறது. காரணம், குரு உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் இருங்கள். மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காது. இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து நீங்கள் பார்க்க GEE WOMENS TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.